கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. உதாரணத்திற்கு நாம் பார்ப்போமானால், மோட்ச பிரயாணம் என்ற புத்தகத்தை அறியாத கிறிஸ்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. அதனை எழுதியவர் ஜான் பனியன் என்பவர். வேத புத்தகத்திற்கு அடுத்தபடியாக நூத்தி முப்பதுக்கும் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம் இதுவே. அவர் அப்புத்தகத்தை எப்படி, எங்கு, எவ்வாறு எழுதினார் என்ற தகவலை அறிந்தோமானால் ஆச்சரியமாக இருக்கும். அவரது வாழ்க்கை குறிப்புகள் நம் கிறிஸ்தவ வாழ்விற்கு அதிக பிரயோஜனமாக இருக்கும். இங்கிலாந்தில் கிறிஸ்தவர் அல்லாத குடும்பத்தில் பிறந்த இவர் தனது சிறு வயதிலிருந்தே தனது மூதாதையரின் தொழிலான பாத்திரங்களை பழுது பார்த்து விற்பனை செய்யும் தொழிலை தந்தையுடன் சேர்ந்து செய்து வந்தார். குடும்பத்தின் ஏழ்மை நிலையால் பள்ளி படிப்பை கூட பாதியிலே விட வேண்டியதாயிற்று. இளம் பிரயாணத்தில் தீய மனிதனாக வாழ்ந்தவர். நிம்மதியற்ற ஜான் பனியன் பதினாறு வயதில் இராணுவத்தில் சேர்ந்தார். ஒருமுறை அரசின் ஆணைப்படி போருக்கு செல்ல உத்தரவிடப்பட்டார். ஆனால் கடைசி நேரத்தில் இவருக்கு பதிலாக வேறொருவர் அனுப்பப்பட்டார். அந்த நபர் போரின் முதல் நாளிலேயே போரில் மரணம் அடைந்தார். இந்த நிகழ்ச்சி இவரை சிந்திக்க வைத்தது. மயிரிழையில் தன் உயிர் தப்பினது ஏனோ என்று யோசித்து நல்லவனாக வாழ விரும்பினார். ஆனால் அது முடியவில்லை. இரண்டு ஆண்டுகளில் வீட்டுக்கு திரும்பினார். பத்தொன்பது வயதில் ஒரு கிறிஸ்தவ பெண்ணை மணம் முடிந்தார். மனைவி அடிக்கடி கிறிஸ்துவை பற்றி கூறியும் அவர் ஆண்டவரை ஏற்க மனமற்றவராகவே இருந்தார். இந்நிலையில் ஒரு நாள் தெருவில் பாத்திரம் ரிப்பேர் செய்யும் போது மூன்று பெண்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி கூறிக்கொண்டிருப்பதை கேட்டு தன்னை முற்றிலும் கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்தார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட கொஞ்ச நாட்களிலேயே அவரது மனைவி இறந்து போனார். தனது வாழ்வை முற்றிலும் ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அவருக்காக தன்னால் இயன்றதை செய்ய முன் வந்தார். பாத்திரங்களை ரிப்பேர் பார்க்கும் இடங்களில், வீடுகளில் தனது தொழிலை செய்து கொண்டே இயேசுவை பற்றி அறிவிக்க ஆரம்பித்தார். அக்காலத்தில் இங்கிலாந்தில் போதகர் தவிர யாரும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க கூடாது என்ற சட்டம் இருந்தது. ஆனால் வேதத்தில் உள்ள வார்த்தையின்படி நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்ற வசனத்திற்கு கீழ்ப்படிவதே உத்தமம் என உணர்ந்து சுவிசேஷத்தை தைரியமாக பிரசங்கித்தார். ஆகவே சட்டத்தை மீறிய குற்றத்திற்காக நீதிபதி முன் நிறுத்தப்பட்டார். இனி சுவிசேஷம் அறிவிக்க மாட்டேன் என கூறினால் விடுதலை என்றார் நீதிபதி. அப்படி உறுதி அளிக்க ஜான் பனியன் முன் வரவில்லை. உடனே நீதிபதி மூன்று மாத சிறை தண்டனை என அறிவித்தார். ஜான் பனியனோ மறு நிமிடமே, இன்று நான் விடுவிக்கப்படாமல் இருக்கலாம், தேவ உதவியால் நாளை பிரசங்கிப்பேன் என்றார். இதனால் மூன்று மாத சிறை தண்டனை பனிரெண்டு வருடங்களாக நீடித்தது.
அதிக அழுக்கு நிறைந்த சிறை அறைக்குள் ஐம்பது பேருடன் தங்க வேண்டியதாக இருந்தது. மங்கலான வெளிச்சம், துஷ்டர்கள், சுகாதாரமற்ற நிலை. இந்த நிலையில் தான் மோட்ச பிரயாண புத்தகத்தை எழுதினார். சற்று யோசித்து பாருங்கள். சிறிய அறைக்குள் ஐம்பது பேரின் பேச்சு, சுத்தம், தொட்டதற்கெல்லாம் குற்றம் சொல்லி அடிக்க வரும் துஷ்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய புத்தகத்தை எழுதினார். அவர் பிறப்பிலே கிறிஸ்தவர் அல்ல, படித்தவர் அல்ல. அவருக்கு தெரிந்தது ஓட்டை விழுந்த பாத்திரத்தை ஈயம் கொண்டு அடைப்பது மட்டுமே. தேவன் இவரது சாமர்த்தியத்தை பார்க்கவில்லை, அர்ப்பணிப்பை பார்த்தார். நாற்றம் எடுக்கும் அறையில் உலகிற்கே மனம் வீசும் மோட்ச பிரயாணத்தை எழுதினார். தேவன் உங்களுக்கு கொடுத்த சிறிய பொறுப்பை நிறைவேற்ற இன்று உங்களுக்கு எத்தனை சௌகரியங்கள் உண்டு. அத்தனை பாடுகள் மத்தியிலும் உலகமே போற்றத்தக்கதான ஒரு புத்தகத்தை ஒரு ஜான் பனியனால் எழுத முடியும் என்றால் உங்களால் எத்தனை காரியங்கள் தேவனுக்காக செய்ய முடியும். உங்கள் இருதயத்தில் கர்த்தருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் அவருக்காக எதையும் செய்ய முடியும் என்பதற்கு அவரே சான்றாக இருக்கிறார். நம்மால் இயன்றதை கர்த்தருடைய நாம மகிமைக்காக செய்வோமா? சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதே நம்மேல் விழுந்த கடமை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லியிருக்கிறாரே. அதை நம் கடமையாக எடுத்து ஏதாவது ஒரு வகையில் நம் கர்த்தருக்காக காரியங்களை செய்வோமா? இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொன்னவர் சீக்கிரம் வருகிறார். அவர் வருகைக்குள் நம்மால் இயன்றதை செய்து அவருடைய கரத்தினால் நல்ல பலனை பெறுவோமா? நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் இருந்தாலும் உம்மை குறித்து நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்ல எங்களுக்கு உதவி செய்யும். சுவிசேஷத்தை அறிவிப்பது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறபடியால் என்னால் இயன்றதை கர்த்தருக்காக செய்ய என்னை உற்சாகப்படுத்தும். கிருபையின் வாசல் அடைபடுகின்ற காலத்திற்குள் நாங்கள் கடந்து சென்று கொண்டிருப்பதால் ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத இருண்ட காலம் வரப்போகிறபடியால் கிடைக்கும் இந்த தருணத்தில் தானே உமக்கு உழைக்க எனக்கும் எங்களுக்கும் கிருபை தருவீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.